Revathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் இதான் பார்க்குறோம். ரேவதி நட்சத்திரம்னா நீங்கள் மீன ராசியில் பிறந்தவங்கன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல, ஒன்லி நட்சத்திர பலன் மட்டும் பார்க்குறோம். யாரெல்லாம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்கள் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்குங்கிறத பார்க்குறோம். இந்த வருஷம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கிரகங்கள் ஏதாவது பயிற்சி இருக்கான்னு பார்க்குற போது குரு பகவான் ஜூன் மாதம் மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த வருஷம் கடைசியில் ராகு கேது பயிற்சி. ராகு இப்போ கோச்சாரத்தில் கும்பராசியில் இருக்கார், கேது சிம்மராசியில் இருக்கார். இந்த வருஷம் முழுவதுமே மீனத்தில் சனி பகவான் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஆக குரு, சனி, ராகு, கேது இந்த நான்கு முக்கியமான கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த வருஷம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். இந்த பலனை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வருஷம் குரு பகவானுடைய பெயர்ச்சிக்கு முன்னாடி பின்னாடி தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. முதல்ல ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ரேவதி நட்சத்திரம்னாலே நீங்கள் புத பகவானுடைய ஆதிக்கத்தில், அனுகூலத்தில், அனுகிரகத்தில் பிறந்தவங்க. இந்த புத பகவான் பார்த்தீங்கன்னா ஓராண்டுகளில் கிட்டத்தட்ட சுமார் பத்துலேருந்து பன்னெண்டு ராசி வரைக்கும் சுற்றி வந்துடுவார். இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் பலன் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு கிரகம் பல நன்மைகளை செய்யும்போது அதே கிரகம் ஒரு சில தீய பலன்களையும் செய்வாங்க. அது மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செஞ்சால் இன்னொரு கிரகம் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு தீமையை செய்வதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் கலந்து தான் இந்த வருஷத்தில் நமக்கு இருக்குது. நம்ம எல்லோருமே ஏதோ ஒரு கிரகத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் வாழ்ந்தாக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அப்படி பார்க்குற போது இந்த வருஷம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த வருஷத்தில் ஜூன் மாதம் வரைக்கும் முதல்ல உங்களுடைய கல்வி எஜுகேஷன் நல்லா இருக்கான்னா நல்லா.